அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நமக்கு புரட்டாசியில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதியும் வந்து உண்டு. இந்த ஏகாதசி திதியாகட்டும் இந்த புரட்டாசி ஆகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்கு உரியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த ஏகாதசி திதியை நம்ம அஜா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு எயிட் நைன் செவன் அப்படிங்கிற அற்புதமான எண் சேர்க்கை வந்து இருக்குது. இது வந்து நம்மளுடைய உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னா, இன்னைக்கு தேதி பார்த்திங்கன்னா பதினேழு, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா எட்டுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது ஒன்பதுங்கிறது இந்த செப்டம்பர் மாதத்தை குறிக்கும். ஏழு அப்படிங்கிறது இந்த வருஷம் இருபத்தைந்தாவது வருஷம் இதனுடைய கூட்டுத்தொகையில் கிடைக்கும். அடுத்ததாக இன்றைக்கி வந்து இந்த எட்டு, அதாவது இந்த தேதியில் கூட்டுத்தொகை எட்டுன்னு வருது இல்லையா, அதனால இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கும் வந்து இது பொருத்தமாக இருக்கும். இது ரெண்டு குறித்தும் நான் உங்களுக்கு இதுக்கு முந்தைய பதிவு, அதாவது ஒரு மூணு ஏலக்காயை மூன்று இடங்கள்ல வைங்க, மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு குறையதும் ஏற்படாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதிலே வந்து சொல்லிட்டேன். அதில் நான் இன்னும் சில சிறப்புகள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் அதுக்கு ரிலேட்டடான வீடியோ வரும்போது சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ட்வின் ஃப்ளேம் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவன் ஒன் எயிட் மற்றும் செவன் எயிட் ஒன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷமானது இருபத்தைந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஏழு. அடுத்தது ஒன்று அப்படிங்கிறது புரட்டாசி ஒன்று அப்படிங்கிறது குறிக்குது. எட்டுங்கிற எண் இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் குறிக்குது. இப்போ இதுலேயே நம்ம செவன் ஒன் எயிட்டுன்னு வச்சுக்கலாம், செவன் எயிட் ஒன் அப்படின்னு சொல்லி இன்டர்சேஞ்சும் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இன்றைக்கி கிரீன் தாராவுக்கு உரிய ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற எண் சேர்க்கையும் வந்து இருக்குது. போன புதன்கிழமை கூட நம்ம இந்த ஃபைவ் ஒன் செவனை பயன்படுத்தி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். புதன்கிழமைங்கிறது புதன் பகவானுக்கு உரியது, அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது அஞ்சு. அடுத்து தேதியில் இந்த நம்பர் வருது, இதை அப்படியே எடுத்துக்கோங்கன்னு வந்து நான் காம்பினேஷனாக வந்து கொடுத்துருந்தேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதே மாதிரி ஒரு அமைப்பு தான் வந்திருக்குது. சரிங்களா? புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை, அவங்களுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஃபைவ் ஒன் செவன் இன்றைக்கி நமக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகி இருக்குது. அடுத்ததாக இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. இதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த சிறப்புகளெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? சரி, இப்போ செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு சிம்பல் மட்டும் சொல்ல போகிறேன். அந்த சிம்பலை நீங்கள் ஒரே ஒரு பொருளை பயன்படுத்தி மூன்று இடத்துல வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. மேலும் நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமும் பார்க்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் யூஸ் பண்ணலாம். பீரியட்ஸ் டைம்லையும் யூஸ் பண்ணலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம் தான் நமக்கு தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான பொருள். மேலும் பெருமாளுக்கு இது மிக மிக பிரியமான பொருள். அவருக்கு செய்யக்கூடிய நிவேதனமாகட்டும் தீர்த்தமாகட்டும் எல்லாத்துலேயுமே இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? இது இல்லாத எதையும் அவங்க ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. இத்தினூண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இந்த ஒரு பொருளை பயன்படுத்தி தான் நம்ம அந்த சிம்பலை வந்து வரைய போகிறோம். மூன்று இடத்துல வந்து பயன்படுத்த போகிறோம். அதில் முதலாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பணம் வைக்கக்கூடிய பர்ஸு. சரிங்களா? இப்போ பர்ஸில் ஏதாவது தேவையில்லாத பொருட்கள் இருந்துச்சு, அதாவது ஏற்கனவே யூஸ் பண்ண அந்த மாத்திரையினுடைய அந்த காலியான கவர்ஸு இல்லை வேறு ஏதாவது நிறைய பில்லு அது இதுன்ட்டு வச்சுருப்பாங்க. அதாவது அது அன்னெசரியாக இருக்கும், இருந்தாலும் அவங்க எப்போவுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது வேறு ஒரு இடத்துக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டு பர்ஸில் இம்பார்ட்டண்ட்டாக அந்த சில்லறை காசு, ரூபாய் நோட்டு இது மட்டும் வச்சு பழகுங்க. சரிங்களா? இன்றைக்கி வேறு ஏதாவது அப்படி வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ரூபாய் நோட்டு, சில்லறை காசு இது மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்தது பர்ஸினுடைய உள்பகுதியில், அதாவது ஜிப்பு ஓப்பன் பண்ணதையும் இப்படி உள்ளே நம்ம இப்படி பார்ப்போம் இல்லையா, அந்த இடத்துல சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை பேனா மாதிரி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இது வந்து மகாலட்சுமி தாயாருடைய பாதம்னு சொல்லுவோம், அவங்களுடைய சிம்பல் இது. சரிங்களா? இந்த சிம்பலை நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைகிறது பார்த்திங்கன்னா உங்கள் கண்ணுக்கும் தெரியாது, பக்கத்தில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கண்ணுக்கும் வந்து தெரியாது. இந்த பரிகாரத்தை நம்ம ரகசியமாக தான் செய்யணும். சரிங்களா? அப்போ தான் வந்து பலன் கிடைக்கும். அதனால தான் நம்ம பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி நம்மளுடைய பர்ஸில் அதுவும் உள்பகுதியில் வந்துட்டு இதை நம்ம வரைஞ்சிக்கிறோம். இப்போது இதை வந்து நல்லா அழுத்தியே வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரையும் போதே பார்த்திங்கன்னா சில துகள்கள் வந்து இந்த இதில் நல்லா ஒட்டி இருக்கிறதுனால பர்ஸு முழுக்கவே நல்லா வந்து ஒரு நறுமணம் வீசும். சரிங்களா? நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்கும். இங்கே வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து ஜிப்பு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதே சிம்பலை நம்ம நம்மளுடைய வீட்டு பீரோ இருக்குது இல்லையா, இப்போ அதில் லாக்கர்னு தனியாக ஒன்று இருக்கும் இல்லை, அங்கே தானே நம்ம வந்து பணம் நகை இதெல்லாம் வந்து வைப்போம். இப்போ இந்த இடத்துலையும் அந்த இரும்பாக இருந்தாலும் சரி உட்டாக இருந்தாலும் சரி அங்கே வந்துட்டு இதே சிம்பலை இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி நீங்கள் அப்படியே வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து வரைஞ்சிக்கோங்க. பெருசாகவும் வரையலாம், சின்னதாகவும் வரையலாம். சரிங்களா? நல்லா அழுத்தம் கொடுத்து வரைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்ல ஒரு நறுமணம் வீச தொடங்கி இருக்கும். அடுத்ததாக நம்ம ஒரு முக்கியமான இடத்துல இதை வரையணும். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலைவாசல் கதவுனுடைய வெளிப்புறம், அதாவது நம்ம வெளியிலேருந்து உள்ளே வரும்போது இப்படி ஓப்பன் பண்ணிட்டு வரோம் பாருங்க, அந்த இடத்துல, அதாவது என்ட்ரன்ஸ் டோரில் ஃப்ரண்ட் சைடே வந்துட்டு நம்ம இதை வரைகிறோம். நல்ல அழுத்தம் கொடுத்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏன் இந்த இடத்துல இந்த சிம்பிள் வரைகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெளி உலகத்திலேருந்து தான் பணம் வந்து வரப்போகுது, பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்க போகுது. அப்போது நம்மளுடைய நிலைவாசல் கதவனுடைய முன்புறத்தில் இந்த சிம்பல் இருக்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும். அது பச்சை கற்பூரம் கொண்டு நம்ம இதை வரைஞ்சிருக்கிறதுனால அதிகப்படியான பலன்களும் நமக்கு வந்து கிடைக்கும். எப்போதுமே நிலைவாசல் கதவில் நம்ம சில மங்களகரமான சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து வரைவோம் இல்லையா, அது மாதிரி தான் இதுவும். இது வந்து யாரு கண்ணுக்குமே தெரியாது. நீங்கள் டார்க் கலரில் கதவு வச்சுருந்தாலும் சரி, லைட் கலரில் வச்சுருந்தாலும் சரி, இதை பச்சை கற்பூரத்தை வச்சு வரையும் போது கண்டிப்பாக யார் கண்ணுக்கும் வந்து தெரியாது. நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லைன்னு நினச்சா கூட இன்று மாலைக்குள்ளே எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குமோ அப்போ நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வாங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கூட இதெல்லாம் வந்து கிடைக்கிது இப்போது, சரிங்களா? வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நீங்கள் நான் சொன்ன இந்த மூணு இடத்துலையும் இந்த சிம்பிள் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏற்கனவே இதே சிம்பிளை நேற்றைய பதிவிலே சொல்லியிருக்கிறேன், குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தில். அதில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல வந்து வரைஞ்சிக்கோங்கன்ட்டு. அதனால் நீங்கள் ரெட் கலர் பேனா, ப்ளூ கலர் பேனா வச்சுருந்தீங்கன்னா இந்த இடத்துல சுக்கரமேட்டு பகுதியில் இந்த இதை நீங்கள் கையில் வரைஞ்சிக்கிறதும் வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அப்படி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இன்றைக்கி இந்த நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து, குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து, அடுத்ததாக இன்று சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் குறித்து, அடுத்ததாக வாங்க வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள், அதில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு நம்ம ஒரு பொருளை சேர்த்து வச்சோம் அப்படிங்கும்போது வாழ்நாள் முழுக்க வந்து நமக்கு பணவரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். அடுத்ததாக காலையில் ஒரு பதிவில் மூணு ஏலக்காயை மூணு இடத்துல வைங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா மாதத்தின் முதல் தேதியான இந்த நாளில் அதில் ஏதாவது ஒன்று ரெண்டாவது இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் வந்து ஏற்படாது. அதுவும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். குறிப்பாக சொல்லணுன்னா பண ஈர்ப்பு நாள் அப்படின்னே வந்து இதை சொல்லலாம், சரிங்களா? அதனால் அவசியம் பார்த்து அதன்படி ஏதாவது ஒன்று ரெண்டாவது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.